பெருநிதி கொண்ட குபேரன் சிவபெருமானுக்கு திருமண கோலத்தினை புனைவித்து மகிழ்ந்தான். திருமண கோலம் கொண்ட சிவபெருமான் தனது ரிஷப வாகனத்தில் எழுந்தருள மதுராபுரி நோக்கி அனைவரும் ஒரு முகமாய் புறப்பட்டனரே புறப்பட்டனரே. மணவாள சுந்தர பெருமானை மதுராபுரி பொற்சின்னங்கள் ஆர்த்து வரவேற்றது. அமைச்சரும் அனைவரும் இறைவனை எதிர்வந்து தரிசித்து வணங்கினர். மங்கள பெண்டிர் அஷ்டமங்கள பொருட்களை ஏந்தி வர தேவமங்கையர் கற்பூர ஆரத்தி காட்ட இன்னிசை கருவிகள் ஒரு சேர மங்கள இசையை எழுப்ப இறைவன் மணமகனாய் அரச மாளிகைக்கு எழுந்தருளினார். பிராட்டியின் தாயாரும் இறைவனை வணங்கி வரவேற்றார். சதுர்வேதங்கள் முழங்க சிங்காதனத்தில் இறைவரும் அமர்ந்தார். திருமஞ்சனம் ஆடிய பிராட்டி தான தருமங்கள் பலவற்றை செய்து திருமணக் கோலம் புனையத் துவங்கினார். லட்சுமி சரஸ்வதி இருவரும் அன்னையை அலங்கரித்தனரே. எத்தனை அழகு, எத்தனை அழகு, எத்தனை அழகு, எத்தனை அழகு! கோடி கண்களும் இமை கொட்டாமல் பார்த்திடும் அத்தனை அழகு அன்னைக்கு தானே. அழகுக்கு பெயரே இவள்தான் எனும்படி காண்போரை வியந்திட விளங்கி நின்றார். இன்னுயிர் தலைவனை இனி பிரியாதிருக்கும் வைபவம் நடந்திட தலைமகள் இங்கே தன்னிகரில்லா விளங்கினாள். சொக்கனுக்கேற்ற மணப்பெண் இவளே எனும்படியாய் இவள் வந்தமர்ந்தாள். சொக்கனுக்கேற்ற மணப்பெண் இவளே எனும்படியாய் இவள் அருகே வந்தமர்ந்தாள். திருமண மண்டபமே இவர் அழகினில் பொலிவு பெற அனைவரும் போற்றி மகிழ்ந்தனரே. திருமண நிகழ்வு துவங்கியது. மைத்துனர் மகாவிஷ்ணு பொற்கலத்து நன்னீரால் மணமகனாகிய சிவனாரின் திருவடிகளை கழுவி மனம் மிகுந்த சந்தனமிட்டு மலர் தூவி வணங்கினார். காந்தள் மலர் போன்ற இறைவனின் வலக்கரத்தில் தடாதகை பிராட்டியாரின் வலக்கரத்தினை வைத்து வேத மந்திரங்களை உச்சரித்து தாரை வார்த்து கன்யாதானம் செய்தருள தேவர்களும் மண்ணுலகோரும் மலர் மாரி பொழிந்து வணங்கினர். சதுர்வேதங்கள் ஒலிக்க நான்முகன் தன் 4 புதல்வர்களுடன் திருமணச் சடங்குகளை வேதாகம சிவாகம நெறிப்படி நிறைவாக செய்தருளினார். இறைவன் சுப முகூர்த்த நேரத்தில் தடாதகை பிராட்டியாருக்கு திருமாங்கல்யம் பூட்டி திருமணம் செய்தருளினார். வந்திட்ட அனைவர்க்கும் சிவப்பிரசாதம் வழங்கி இறைவனும் வாழ்த்துக்களை வழங்கி விடை கொடுத்தனுப்பினார். மீனாட்சி சொக்கநாதன் திருமண வைபவம் மங்களம் மங்களமே, மங்களம் மங்களமே.